ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அஸ்மத்குருப்யோ நம, அஸ்மத் பரமகுருப்யோ நம, சர்வகுருப்யோ நம, விகனசமஹா குரவே நம. Sri Chakram YouTube Bhakti channel சப்ஸ்கிரைபர்கள் வியூவர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் கஜேந்திர மோட்சம் என்கின்ற கதையை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த கஜேந்திர மோட்சம் என்கின்ற கதை நம்முடைய இதிகாச புராணங்களிலும் இதிகாச புராணங்களிலும் மற்றும் சில கோவில்களிலே பொம்மை ரூபமாகவும் வைத்திருப்பார்கள். கவி சக்கரவர்த்தி கம்பநாட்டாழ்வான் ராமாயண காவியத்திலே ராமபிரானுக்கு ராமன் என்கின்ற பெயரை சூட்டுவதற்கு வசிஷ்டரை தயரதன் அழைத்த பொழுது இந்த கஜேந்திர மோட்ச கதையை மேற்கோள் காட்டி ராமன் என்கின்ற பெயரை வை என்று கூறுவதாக குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி என்றால் இந்த கஜேந்திர மோட்ச கதையினுடைய பக்தரூபமான கதை என்ன, வாழ்வியல் கதை என்ன, இதைத்தான் நாம் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆன்மீகப்படி கஜேந்திரன் என்கின்ற ஒரு யானை தினந்தோறும் பொய்கையிலே சென்று நீராடிவிட்டு நீரையும் தாமரை பூவையும் எடுத்து வந்து அங்கே இருக்கின்ற இறைவனுக்கு அந்த நீரினாலே அபிஷேகம் செய்துவிட்டு அந்த தாமரை பூவை வைத்து வணங்குவது வழக்கம். இது போன்று வெகு காலங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் முதலை ஒன்று அதன் கால்களை பிடித்து கொள்ளுகிறது. வெகு காலங்கள் அந்த முதலையோடு அந்த கஜேந்திரன் என்கின்ற யானை போராடுகிறது. முதலை கொஞ்சம் கொஞ்சமாக அதன் காலை பற்றி கொண்டு வருகிறது. ஒரு கட்டம் வருகின்ற பொழுது இனி நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று அறிந்து கொண்ட அந்த கஜேந்திரன் என்கின்ற யானை ஆதி மூலமே என அலறியது. அதை கேட்டு வைகுண்டத்திலே இருந்த எம்பெருமான் கருடன் மீது ஆரோகணித்து வந்து தன்னுடைய சக்கர படையை அந்த முதலை மீது செலுத்தி முதலையின் கழுத்திலே அந்த சக்கரம் இன்றளவும் வடு போல இருக்கும். முதலையை பார்த்தால் அந்த வடு நன்றாக தெரியும். அந்த முதலையை சம்ஹாரம் பண்ணி யானைக்கு மோட்சமளித்தான். இதுதான் ஆன்மீகத்தினுடைய கதை. இதில் வாழ்வியல் என்று சொல்கின்ற பொழுது பொதுவாக எல்லா சுவாமிக்கும் தாமரை பூ என்பது விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஏன் தாமரை பூ விசேஷமாக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்த தாமரை பூ என்பது குளத்தின் நீர் எந்த மட்டத்தில் இருக்கிறதோ அந்த மட்டத்தில் தான் வளரும். குளம் நிரம்பி இருக்கின்ற பொழுது குளத்தின் அந்த நிரம்பிய குளத்திற்கு மேலாக இருக்கும். குளத்திலே நீர் வற்றி அரை குளமாக இருக்கின்ற பொழுது அந்த அரை குளத்திலே தாமரை வளரும். கால் திட்டத்திலே இருக்கின்ற பொழுது அந்த கால் பகுதியிலே அந்த தாமரை இருக்கும். அதுபோலதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இன்பமோ துன்பமோ வருகின்ற பொழுது அது நமக்கு எந்த அளவுக்கு வருகிறதோ அந்த அளவிலே நாம் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லா சுவாமிக்கும் தாமரை பூ உகந்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக தாமரையுடைய இயல்பு என்ன அப்படின்னு சொன்னால், தாமரையுடைய இலை தண்ணீரிலேயே கிடக்கும். ஆனால் அந்த தண்ணீர் அந்த இலையிலே ஒட்டாது. அதுபோலத்தான் நாமும் இந்த வாழ்வியலிலே சம்சாரம் என்கிற குடும்ப பந்தத்திலே கணவன் மனைவி, மகன் பேரன் பேத்தி, அத்தை சித்தப்பா சித்தி பங்காளி, இது போன்று உறவுகளோடு நாம் வாழ வேண்டிய அவசியம் கட்டாயம் உண்டு. அப்படி வாழ்ந்தாலும் நம்மளுடைய ஆன்மாவிற்காக அந்த தாமரை இலையிலே தண்ணீர் எப்படி ஒட்டாதோ அதுபோல நம்முடைய பாசம் அவர்கள் மீது இருந்தாலும் அவர்களிடத்திலே நாம் அன்பு செலுத்தினாலும் இறைவன் மீது அன்பு வைக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்காக ஒரு வழிமுறை. மற்றொன்று, இந்த தாமரை பூ என்பது சூரியனை கண்டவுடனே மலரும், சூரியன் மறைந்தவுடன் மூடிக்கொள்ளும். அதுபோல இறைவனை நாம் பார்த்தவுடனே இறைவனை நாம் அணுகி பிரார்த்தனை செய்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை மலரும். இறைவனையும் இயற்கையும் நாம் கவனிக்காத பொழுது சூரியன் இல்லாத தாமரை பூ போல நம்முடைய வாழ்வு சுருங்கிவிடும். இதை குறிப்பதற்காகத்தான் எல்லா சுவாமிக்கும் தாமரை புஷ்பம் உகந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக இந்த குளம் என்று சொல்வது நம்ம இந்த உலகியலுடைய வாழ்வியல். இந்த வாழ்வியலிலே நாம் பிறந்து விட்டோம், வளர்ந்து விட்டோம், நம்முடைய பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படி நாம் எல்லாம் செய்து கொண்டிருந்தாலும் ஒருவரை குறிப்பிடுகின்ற பொழுது அவன் யானை பலம் கொண்டவன் என்று சொல்லுவாங்க. அதாவது பொருளாதாரத்திலே யானை பலம் கொண்டவனாக இருக்கலாம், அல்லது தேக வலிமையிலே யானை பலம் கொண்டவனாக இருக்கலாம், அல்லது உற்றார் உறவினர் பங்காளிகள் இவர்களிலே யானை பலம் கொண்டவனாக இருக்கலாம். இப்படி எந்த விதத்திலும் யானை பலம் கொண்டவனாக இருந்தாலும் ஊழ்வினை என்கின்ற விதி, இந்த ஊழ்வினையை நமது இதிகாச புராணங்கள் ராமாயணத்தில் தொடங்கி ஐயன் திருவள்ளுவன் வரை ஊழ்வினை பயனை பற்றி வெகு நேர்த்தியாக நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அந்த ஊழ்வினை என்கின்ற முதலை பிடித்து விடுமானால் நம்மால் மீண்டு வர முடியாது. அப்படி மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு காக்கும் கடவுளான ஸ்ரீமன் நாராயணன் பாற்கடலிலே இருக்கின்ற பரந்தாமனுடைய திருவடி தொழ வேண்டும். அதைத்தான் வையத்து வாழ்வீர்கள் நாமும் நன் பாவைக்கு செய்யும் கிருஷைகள் கேளீரோ, பாற்கடலில் பையத் துயின்ற பரமனடிபாடி அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்கிறார். அதே போல திருமங்கை ஆழ்வார், ஆழ்வார்களிலே கடைக்குட்டியாக இருக்கக்கூடியவர் திருமங்கை ஆழ்வார். அந்த திருமங்கை ஆழ்வார் கூறுகின்ற பொழுது தூவாய புள்ளூர்ந்து துறைவேலம் காத்த எம் அண்ணல் அப்படிங்கிற. புல் அப்படின்னா கருடன், பறவைகளுக்கு புல்லுன்னு பேர். அதனால கருடனை வாகனமாக கொண்ட எம்பெருமானுக்கு தூவாய புள்ளூர்ந்து துறை வேலம், துறைனா அந்த குளம், வேலம்னா யானை, துறைவேலம் காத்த எம்மண்ணல் அப்படின்னு காக்கும் கடவுளுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டினை நமக்கு திருமங்கை ஆழ்வார் கூறுகிறார். அப்பேற்பட்டதான இந்த கஜேந்திர மோட்சம் என்பது எளியனாம் தன்மையுடையவன், சுலபமாக அப்சர்விக்கக்கூடியவன், நாம் bhakti செலுத்தினால் நமக்கு ஓடி வந்து காக்கக்கூடியவன் என்பதை இந்த கஜேந்திர மோட்சம் என்கிற கதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பக்தர்கள் எம்பெருமானுடைய திருவடி கமலங்களிலே சரணமடைந்து ஊழ்வினை என்பதான வாழ்வியலில் நமக்கு இருக்கின்ற விதி பயன்களை போக்கிக் கொள்ள இந்த கஜேந்திர மோட்ச கதை நம் முன்னோர்களாலும் இதிகாச புராணங்களிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மங்களானி பவந்து.